வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காரு. அது என்ன ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க திமுக உறுப்பினரை சேர்ப்பதற்காக ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அது திமுக ஐடி விங், பெண், அவங்களுடைய இளைஞர் அணி, இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு செய்தியாக இருக்குது. ஆனால் அது உள்ளுக்குள்ள அந்த விண்ணப்ப படிவம் அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது திமுக உறுப்பினரை சேர்க்கையாக மட்டும் இல்லாமல் தமிழ், தமிழர், தமிழ்நாட்டு நலன் சார்ந்து சில கேள்விகளை கேட்டு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற அடிப்படையில் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு உறுப்பினர் சேர்க்கை என்பதை தாண்டி அது சில விஷயங்களை பதிவு செய்து அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன மாதிரி கேள்விகள்ங்கிறது மட்டும் நான் உங்களுக்கு அவங்களுடைய இதிலிருந்து வந்ததை மட்டும் நான் சொல்கிறேன். எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இதுதான் விருப்ப இது உறுப்பினர் அட்டைக்கான கேள்வி. அதில் ஆம், இல்லை அப்படிங்கிற கேள்வி. அடுத்து, மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறு வரையறை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றில் இருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா? ஆம், இல்லை. டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா? இந்த ஒரு கேள்வி. அப்புறம் இதோட கேஸ் இந்த மாதிரி கான்செப்டோட ஓரணியில் தமிழ்நாடுன்னு ரெண்டு கோடி உறுப்பினர்களை, ரெண்டு கோடி தமிழர்களை நேரடியாக தமிழ்நாட்டில் சந்தித்து இந்த கேள்விகளை கேட்க போறாங்க அப்படிங்கிறது இந்த ஓரணியில் தமிழ்நாடு ஜூலை ஒன்னுல இருந்து தொடங்குது அப்படிங்கிறது இதனுடைய கான்செப்ட். இதை நான் வந்து எப்படி பார்க்குறேன், எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இது வந்து ஒரு அரசியல் பயிலரங்கம் மாதிரி இது இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுல வந்து நீங்க திமுகவில் சேருகிறீர்களா, உங்கள் வயசு என்ன, ஆனா பெண்ணா, உங்க குடும்பத்தில் கட்சிக்காரங்க இருக்கிறாங்களா, இது வழக்கமான ஒரு உறுப்பினர் சேர்க்கைக்கான விஷயமா இருக்கும். இந்த கேள்விகள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்கிறேன். இந்த டார்கெட் ரெண்டு கோடி பேர்கிட்ட சந்தித்து நீட் எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்புங்கிற பேர்ல தென்னிந்தியா புறக்கணிக்கப்படுவது, ஒன்றிய அரசினுடைய இந்த ஜிஎஸ்டி கொள்கையினால் நம்ம தமிழ்நாட்டு தொழில் வளம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, வரி பகிர்வில் எந்த அளவுக்கு வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் ஒரு பாரபட்சமான ஒரு பாகுபாடு காண்பிக்கப்படுகிறது, இது மாதிரியான கேள்விகளை வச்சு இதையெல்லாம் செய்யறது யாரு, இதுல இருந்து நம் தமிழர்கள் மீட்கப்பட வேண்டுமா, நம் தமிழ்நாடு மாநிலம் மாநில சுயாட்சி பெற வேண்டுமா போன்ற கேள்விகளை முன்னெடுப்பது இன்றைய இளைஞர்களிடம் ரொம்ப அவசியமான ஒன்றா நான் பார்க்கிறேன். ஏன்னா ரொம்ப அடிப்படையான கேள்வியா தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளுங்கட்சி மக்களை சந்திப்பதுங்கிறது சிரமம். இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கீங்க ஐயா, அங்க என்ன பிரச்சனை, இந்த தெரு பிரச்சனை, இந்த எம்எல்ஏ வரல, இது எல்லாம் வரும். இதுல வந்து நேற்று ஒரு இப்போ பிரகாஷ் பத்திரிகையாளர் வந்து ஊடக விவாதத்திலே ரொம்ப ஓப்பனாக சொல்றாரு, இந்த ஓரணியில் தமிழ்நாடு நடத்துவதனுடைய இன்னொரு நோக்கம் திமுகவில் சிட்டிங் எம்எல்ஏவாக பல்வேறு பொறுப்புகளில் இருப்பவர்கள் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் அவர்கள் மீது விமர்சனம் மாற்று கருத்து வந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும், அதுவும் இங்கு உறுதி செய்யப்படும் பத்திரிகையாளர் பிரகாஷ் வந்து நேற்று நியூஸ் எயிட்டின் விவாதத்துல பதிவு செஞ்சார். அப்ப இது வந்து ரொம்ப ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயமா இருக்கு. மக்கள் நலன், தமிழர் நலன், தமிழ், தமிழ் மொழி, நம்ம தமிழ்நாடு, நமது மாநிலம், நம்மளை வஞ்சிப்பது யார், இதிலிருந்து உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு, இதை நீக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரியான மாற்றங்கள் வேணும், அதற்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, இப்படி ஒரு பரப்புரையுடன் அரசியல் கட்சி, ஆளும் கட்சி மக்களை சந்திப்பதற்கு உண்மையிலே ஒரு தில்லு வேணும். ஏன்னா நீ தானே ஆளும் கட்சி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அது எல்லாத்தையும் ஃபார்ம்ல அவங்க கேட்குறாங்க, இது என்ன செய்யணும், எப்படி பண்ணியிருக்கணும், என்னெல்லாம் பண்ணலாம். அப்படி இருக்கிறப்ப இதை நம்ம என்ன செய்யறது? bjp இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீட்டை திணிச்சுக்கிட்டு இருக்கிறான், புதிய கல்விக் கொள்கை கொண்டு வர்றாங்க, கேட்டா இதை நம்ம தமிழ்நாடு அதில் சேரலைங்கிறாங்க, நிதி நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நிதி தர மாட்டேங்கிறாங்க, நிவாரணம் பஞ்ச இயற்கை பேரிடர் வந்தால் நிவாரணம் வர மாட்டேங்குது, இதையெல்லாம் செய்யறது யார், இதை நம்ம எப்படி தடுக்கணும்? இதை வந்து மக்களிடம் உரையாடுவது, ஒரு ஆளும் கட்சி உரையாடுவது, நேரடியாக போய் நிற்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஒரு ஒன் டு ஒன் மாதிரி மக்களுக்கு அப்பாற்பட்டுல மக்களோட நாங்கள் நிற்கிறோங்கிறது. இப்படி போறப்ப அங்கே உள்ள மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்களை பற்றி விமர்சனங்கள் வரலாம், கட்சிக்காரங்களை பற்றி விமர்சனங்கள் வரலாம். அதை எதிர்கொண்டு தான் அவங்க போறாங்க. ரெண்டு கோடி குடும்பங்கள், ரெண்டு கோடி தமிழர்களை சந்திக்க போறோம்னா வர்றவங்க எல்லாரும் இதுல ஆமை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ஓகே சார்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் சார் இதுல நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு யாரோ ஒரு பாட்டி மாவன் சொல்லுவாங்க, ஒரு சின்ன பையன் சொல்லுவான். புரிதல் இல்லாம கேள்விகள் இருக்கலாம், கோபங்கள் இருக்கலாம், எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். அது அப்ப மக்களோட பல்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. அப்ப இது வெறுமனே தேர்தலில் உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறத தாண்டி தமிழ், தமிழர், தமிழ்நாடு இதை டெல்லி எப்படி எதிர்கொள்ளுது, நம்ம எப்படி அதை எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறோம், எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதில் நீங்க உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு? கீழடியில் நமக்கு நிதி தர மறுப்பதும், கீழடியில் தமிழர் தொன்மையை மறுப்பதும் யார், அதுக்கு நம்ம என்ன போராடிக்கிட்டு இருக்கோம்? நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை, தமிழர்கள் விரும்பாத விஷயத்தை திணிப்பது யார், அதை நம்ம எப்படியெல்லாம் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன பண்றது, நம்ம மாநில அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஒரு குழு போட்டோம், நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர்கள் கண்டிப்பாக கொண்டு வருவேன்னு இருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கை, அது ஒரு புதிய கல்விக் கொள்கைங்கிறது ஒரு மனு தர்மம், மீண்டும் ஒரு குலக்கல்வி, அதை எதிர்த்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவன் கொண்டு வரணும், அதெல்லாம் நீ செய்யணும், இந்திய அவன் பிள்ளையை படிக்க வைக்கணும், மூணாம் கிளாஸ்ல படிப்பு ஃபெயில் ஆக்குவேன், இதெல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருக்கான். இப்படிலாம் பண்ணாதான் ஃபண்டு தருவேன்னு ரொம்ப ஓப்பனா மிரட்டுறான். அப்ப இதை நம்ம எப்படி பண்றது, இதுக்கு நம்ம மாநில அரசு என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, கோர்ட் இது குறித்து என்ன மாதிரி தீர்ப்புகள் சொல்லியிருக்கு, இது மாதிரியான உரையாடல்கள் ரெண்டு கோடி பேர்கிட்ட உரையாடல் நிகழப்போகுது. இந்த மாநில அரசு மாநில உரிமைகள் சார்ந்து, மாநில அரசு மாநிலத்திற்கு தேவையான உரிமைகள் சார்ந்து ஆளும் கட்சி நமது மாநில மக்களை சந்தித்து மாநில மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கின்ற இந்த டோன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்நேரம் இதற்கான ஜூலை ஒன்னுல இருந்து இப்படி இத்தனை பேர் சந்திக்க போறாங்கிறது உளவுத்துறை ரிப்போர்ட் டெல்லிக்கு போயிருக்கோம், ஐபி ரிப்போர்ட் எல்லாம் போயிருக்கோம் டெல்லிக்கு. இது இவங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க, இது ஒரு பக்கம் இருக்கு. இதே சமயத்துல தேர்தல் நெருங்குற சமயத்துல எடப்பாடி amit shah கூட்டணி, தமிழ்நாட்டு பத்திரிகைகளுக்கு பிரத்யேகமாக பேட்டி கொடுக்கிறார், திட்டமிட்டு எடப்பாடி பேரை சொல்லாமல். யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் எடப்பாடி பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இங்க ஏடிஎம்கேக்காரங்க என்ன சொல்றாங்க, எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணிங்கிறாங்க. நயினார் வந்து ஆ இங்க எடப்பாடி தான் தலைமை வகிப்பாருங்கிறார். ஆனா amit shah என்ன சொல்றாரு, எடப்பாடிங்கிற பேரை சொல்லலை. எடப்பாடி தான் இந்த அதிமுகவுக்கு தலைவராக இருக்காரு, பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அவர் பக்கத்துல வந்து தான் உட்கார்ந்தாரு amit shah. ஆனா அவர் பேரை சொல்ல அவர் விரும்பல. அப்ப அவர்கள் நோக்கம் சுமூ சுமூகமான உறவு கிடையாது, அதிமுகவுடன் சுமூக உறவு கிடையாது. அதிமுகங்கிற திராவிட கட்சியை அசிங்கப்படுத்து, அவமானப்படுத்து, காலி பண்ணுங்கிற ஒரு உள்நோக்கத்துடன் அந்த கூட்டணி இருக்கு. வேற வழி இல்லாமல் கையில் விலங்குகள் கட்டப்பட்ட நிலையில் எடப்பாடியிலிருந்து அதிமுகவினர் இருக்கிறாங்க. அங்கு உள்ள சுயமரியாதை கொண்டு அதிமுக தொண்டர்கள் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. அறிஞர் அண்ணாவை அவ அதிமுக முன்னாள் அமைச்சர்களை கூட்டி வச்சு அண்ணாவை கேவலப்படுத்துறான், தந்தை பெரியாரை கேவலப்படுத்துறான். இவங்க ஒரு நாள் கழிச்சு அந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு பேட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அவச்சூழல். அதிமுக காரன் கதறான் சார், அண்ணாவை அவமானப்படுத்துறதா அதிமுக காரன் கேட்க மாட்டான். விவாதங்கள்ல அதிமுக ஆதரவுல வர்றவங்க பெரியார் பேரையே ஈவேரான்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் மைண்ட் செட் உள்ளவங்க தான் அதிமுகங்கிற பேர்லயே வர்றாங்க. இது அதிமுக கண்டிக்க முடியாதா? கண்டிக்கக்கூடிய இடத்துல இல்லை. அதிமுக ஆதரவாளர்னு amit shah ஆதரவாளர்களை தான் அவங்க அனுப்புறாங்க. கட்சியை கபலீகரம் செய்யறாங்க. யார் முதலமைச்சர் வேட்பாளர்னா எடப்பாடி பேரை தவிர்க்கிறாங்க. அப்ப யார், வேலுமணியா, தங்கமணியா, செல்லூர் ராஜுவா, திண்டுக்கல் சீனிவாசனா? பேரை சொல்லுங்க சார், சொல்றது இல்லை. கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. இவங்க கூட்டணி ஆட்சி கிடையாதுங்கிறாங்க. அவர் கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்கிறார். annamalai கேட்டா பாஜக ஆட்சிங்கிறாங்க. பாருங்க சார், இது ஒரு கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணியா இருக்குன்னு. திமுகல அவங்க நேரடியாக மக்களை சந்தித்து உங்களுக்கு இன்னும் என்னென்ன வேணும், நம்ம மாநிலம், நம்ம மொழி, நமது பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய கீழடி வரலாற்று தொன்மை, இதை காப்பதற்கு நம்ம என்ன செய்யணும், யார் இதற்கு எதிராக இருக்கிறா அப்படிங்கிற ஒரு அரசியல் உரையாடலை திமுக நிகழ்த்த போயிருச்சு. ஆனா நீங்க உங்க கூட்டணி கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு உரையாடல் தொடங்கல. இது எவ்வளவு மோசம் பாருங்க சார். அதிமுகவுக்கு சமாதி கட்டிக்கிட்டு இருக்காங்க சார் பாஜக. ஒரு திராவிட கட்சிக்கு சமாதி கட்டுறாங்க. உண்மையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர்களும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதிமுக தோக்கலாம், திமுக தோக்கலாம், கூட்டணி வச்சு அடுத்த முறை ஜெயிக்கலாம், இந்த முறை தோக்கலாம், அது மாறி மாறி தமிழ்நாட்டில் நடந்திருக்கு சார். எல்லா பெரிய தலைவர்களும் தோத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, அமோக வெற்றி, படுதோல்வி எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. ஆனா இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி தோக்குது, ஜெயிக்குது இல்லை, கட்சியை முழுங்குது, கபலீகரம் செய்யுது. amit shah அப்படி பேட்டி கொடுத்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் பதறிக்கிட்டு amit shah இவர் எடப்பாடி பேசுறாரு, அதெல்லாம் கிடையாது, இது தனித்து பெரும்பான்மையுடன் அதிமுக வரும். என்ன bjp கழட்டி விட்டுருவீங்களா? கழட்டி விட்டுருவீங்களா? அறுபது எழுபது சீட்டு கேட்டால் கொடுக்க மாட்டீங்களா? கூட்டணியில் ஆட்சி இல்லைன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி அமித்ஷாக்கு சொல்ல வேண்டியதானே? அமித்ஷாங்கிற பேரை பயன்படுத்தல, பாஜகங்கிற பயன்படுத்தல, தனித்து ஆட்சி வரும், தனித்து. அதாவது amit shah அவமானப்படுத்தினதுக்கு பதில் சொல்றாரு. ஆனா ஸ்டாலினை பார்த்து அப்படிங்கிறாரு, நகைச்சுவையா இருக்கு. அவர் உங்க பேரை கூட பயன்படுத்தல, நீங்க அவருக்கு சொல்லணும்ல, நான் தான் ஆட்சி, எங்க கட்சி தான் லீடு இங்க எடுக்கும், இங்க தான் தலைமை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
கூட்டணி ஆட்சி நீங்க சொன்னது தப்பு. அதனே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, அதிமுக ஆட்சி, கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது. எலெக்ஷனுக்கு தான் கூட்டணி, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது. அவ்வளவு பலவீனமா போயிட்டோமா நாங்க? கேட்கலையே, ஒரு வார்த்தை கேட்கலையே. தனித்து பெரும்பான்மை ஆட்சி அப்படின்ட்டு ஸ்டாலினை விமர்சிக்கிறோம். ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுங்க, அது மெயின் அரசியல் உங்களுக்கு. உங்களை உங்களை கொன்னுகிட்டு இருக்காங்களே, உங்களுக்கு சமாதி கட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய amit shah பாஜகவை பார்த்து எங்க கட்சியினுடைய முதுகெலும்பு உடைக்கிறீங்க, நரம்பை பிடிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கணும்ல, கேள்வி கேட்க. அப்ப திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு, அதிமுக கூட்டணி எப்படி இருக்குங்கிறது இங்க மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம தமிழர்களுக்கு இப்ப என்ன தேவைன்னா, நம் மொழிக்கு ஆபத்து வருது, நமது பண்பாட்டுக்கு ஆபத்து வருது, நமது வரலாற்று தொன்மைக்கு ஆபத்து வருது. கீழடிக்கு பணம் கேட்கிறோம், கீழடி இதை ஒப்புக்கொள்ளுங்கள் நம்ம போறான்னா, ராஜஸ்தான்ல வேகமா வந்து கீழடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கோ அதே வருஷத்தோட ஒரு ஒரு வருஷம் கூட போடுற மாதிரி போட்டு ராஜஸ்தான்ல பாருங்க சரஸ்வதி நதி ஓடின ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறாங்க. கீழடியை ஏத்துக்க முடியலையா, உடனடியாக ராஜஸ்தான்ல வட இந்தியாவில சரஸ்வதி நதி ஓடிச்சா மகாபாரத போர் அந்த இடத்துல நடந்துச்சான். இனி பாருங்க அதுக்கு இவங்க செலவு பண்ணுவாங்க. பேசாத சமஸ்கிருதத்துக்கு செலவு, ஓடாத சரஸ்வதி நதிக்கு செலவு, இல்லாத அகழாய்வுக்கு ராஜஸ்தான்ல செலவு, எல்லா பெருமையும் பண்பாட்டு கூறுகளும் வரலாற்று தொன்மையும் இருக்கிற தமிழுக்கு ஒரு பைசா செலவழிக்க மாட்டாங்க. இதையெல்லாம் கேட்கக்கூடிய இடத்தில் அதிமுக இருக்கா? கீழடி பாஜக செய்வது மோசடி சொல்ல முடியுமா? நீட் பாஜகவால் தான் வந்துகிட்டு இருக்கு சொல்ல முடியுமா? திமுக ஏன் தடுக்கலன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒழிய பாஜகவை எதிர்க்க முடியாது. புதிய கல்விக் கொள்கை இன்னொரு ராஜாஜி ஆட்சியை கொண்டு வர ட்ரை பண்றீங்களா? முடியவே முடியாது. எங்க அண்ணா எங்க அண்ணா வந்து குலக்கல்வியை எதிர்த்தாரு அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. எதுக்குமே பாஜக எதிர்ப்பு இல்லை. அவன் அப்படியே அரிக்கிறாங்க. அட்டை ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி அதிமுகங்கிற உடம்புல இருந்து ரத்தத்தை அட்டை மாதிரி ஆர்எஸ்எஸ் உறிஞ்சுது. உண்மையிலே நமக்கு வந்து பதறுது. ஒரு திராவிடம், அண்ணா திராவிடங்கிற பேர் தாங்கிய கட்சி முழுமையாக இப்படி காணாம போகுதே, சதறுண்டு போகுதே, கொள்கை சிதறல் நடக்குதே, ஐடியாலஜி இல்லாம போயிருச்சே அப்படின்னு உண்மையான அதிமுக தொண்டர்கள் பதறாங்க. திமுக தொண்டர்கள் கூட வருத்தப்படுறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் கூட சட்டசபையில அதிமுக எங்களுக்கு வேணும், அதிமுக பதிலாக பாஜக அந்த இடத்துல இருந்தா திமுகவுக்கு அது அவமானம், திமுக வர்சஸ் பாஜகன்னு வரக்கூடாது தமிழ்நாட்டுல, அப்படி ஒரு சூழல் வந்து விடக்கூடாதுன்னு ஸ்டாலின் சொல்றாரு. அப்படி ஒரு சூழல் வந்து விடக்கூடாதுன்னு தான் முன்கூட்டியே அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் சொன்னாரு. திமுக வர்சஸ் ஒரு தேசிய கட்சின்னு இருக்கக்கூடாது, திமுக வர்சஸ் ஒரு திராவிட கட்சின்னு தான் இருக்கணும்னு. அந்த அழகான தமிழ்நாட்டு சூழலை திராவிட கட்சி வர்சஸ் திராவிட கட்சிங்கிற அந்த தமிழ்நாட்டு சூழலை கெடுப்பதற்காக அதிமுகங்கிற ஒரு திராவிட கட்சியவே அழிச்சிட்டு இன்னைக்கு bjp வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஆபத்து. இந்த நிலையில்தான் நமது மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, நம்முடைய சிந்தனை, நமது மொழி பெருமை, இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு எல்லாவற்றையும் மக்கள்கிட்ட அரசியல் படுத்தும் விதமாக, ஒரு உரையாடல் நிகழ்த்தும் விதமாக வாங்க பேசலாம், நான் வாங்க நம்ம சமர் புரிவோம், டெல்லிக்கு எதிராக சமர் புரிவோம் அப்படிங்கிற அளவில் உறுப்பினர் சேர்க்கையே தேர்தல் பணியவே ஒரு கொள்கை பிரச்சாரமாக தமிழர் எழுச்சி அரசியலாக அதை கொண்டு போகக்கூடிய வேலையில் இவங்க செஞ்சிருக்காங்கிறது உண்மையில் பாராட்டப்பட வேண்டியது. இவங்க திமுக பிரச்சாரம் இதுல செய்யறாங்கிறது எனக்கு தெரிஞ்சு அதுல ஒரு பகுதி.
இந்த கேள்விகள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ நான் உறுப்பினர்கிட்ட இதெல்லாம் வாசித்து காமிச்சேன், அந்த கேள்வியை பா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வு. திமுக கூட்டணி, பாஜக admk கூட்டணி, அவர்கள் எப்படி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தமிழர், தமிழ், தமிழ்நாடு என்று சொல்லவே தயாராக இல்லாத நிலையில் அவங்க உரையாடல் போயிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ளேயே உரையாடல் இல்லாமல் இருக்கு. இங்க தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழர் உரிமை, மாநில சுயாட்சி, இதை நம்ம எப்படி இது பண்ணணும், தொகுதி மறுசீரமைப்புல எல்லாத்தையும் நம்ம அழிக்கின்ற விஷயத்துக்கு நாம ஓரணியில நிற்கணும். கட்சி கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து நம்ம நிற்க வேண்டிய சூழல் இருக்கு, ஆபத்து இருக்குங்கிறத எச்சரிக்கை வண்ணம் இவர்கள் பரப்புரையை தொடங்கியிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த பரப்புரையில் ஏ பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள், பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட தமிழர் அரசியல் என்ன, தமிழ்நாடுங்கிற பேர் வைக்க என்னென்ன போராடி இருக்கோம், எவ்வளவு பெரிய போராட்டத்தில் தமிழ்நாடு இருந்துச்சு, இதை எப்படியாவது பறிச்சிடணும்னு இன்று ஜனசங்கம், பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ் நினைக்கிறாங்களே. ஆர்எஸ்எஸ்க்கும் திராவிட இயக்கத்துக்குமான நூற்றாண்டு கால பகமையின் பின்னணி என்ன? அது என்ன ஆரிய திராவிட போர்? அது என்ன தமிழர் வெர்சஸ் தமிழ்நாடு வெர்சஸ் டெல்லி? மற்ற மாநிலங்களுக்கும் டெல்லிக்கும் இருக்கிற சண்டை வேற, தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கு இருக்கிற சண்டை வேற. மற்ற மாநிலங்களுக்கும் டெல்லிக்கு இருக்கிற சண்டை வெறும் அதிகார போட்டியா இருக்கும். தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கு இருக்கிற சண்டை தான் கருத்தியல் யுத்தமா இருக்கும். இது பெரியார் காலத்திலிருந்து நடக்குது. சுதந்திரத்துக்கு முன்னாடியே பெரியார் இதை எச்சரித்தார், டெல்லி என்னெல்லாம் பண்ணுன்னு. அது இன்னும் தொடர்கிறது. அந்த சூழ்ச்சியை புரிந்து கொள்ளும் விதமாக இந்த ஓரணியில் தமிழ்நாடு, அந்த உறுப்பினர் சேர்க்கை, அதில் கேள்விகள், இது ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல் தூண்டுகோலாக இது இருக்கும்னு நான் பார்க்குறேன். இந்த இந்த ஓரணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் எடுக்கிறார், ஸ்டாலின் எடுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதற்குள் இத்தனை கேள்விகளும் இவ்வளவு வரலாற்று விஷயங்களும் அதுக்குள் ஒரு வடவர் எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்பு அரசியலும் அதில் பொதிந்திருக்கிறது என்பதைத்தான் ஊடகங்கள் அழுத்தமாக தமிழர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியாக நான் இதில் புரிந்து கொள்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.